புறத்தை பொறுத்தளவுல தர்ம நியாயப்படி செயல்படணுமா இல்ல அறிவை பயன்படுத்தி
இல்ல, நீங்க அறிவை பயன்படுத்தாம எதையுமே செய்ய முடியாது. அந்த அறிவை பயன்படுத்தும் போது தர்மத்துக்கு உட்பட்டு செயல்படணும்.
அது இது பிரையாரிட்டின்ற வரப்ப இந்த தர்மத்தின்படி செய்யறதா ரெண்டாவது பிரையாரிட்டி அறிவு அறிவு படி லாஜிக்கலா வராது.
இல்ல தர்மம் இல்ல தர்மங்கிறதே வந்து வேற ஒண்ணும் இல்ல, அது ஏதோ ஒரு வகையான பெரிய ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. அதான் கன்வீனியன்ட். ஒரு தர்மம்னு சொன்னது இப்ப நீங்க வந்து ரோட்ல போறீங்க, ஒரு வெஹிக்கிள்ல போறீங்க, அந்த ரோ ரோட்டினுடைய ரூல் என்னன்னு சொன்னா நீங்க லெஃப்ட் சைட்ல போறதுதான் முறை. அது நீங்க ரைட் சைட்லயும் போகலாம். ரைட் சைட்ல சில நேரங்களில் ஃப்ரீயா தான் இருக்கும். திடீர்னு சொல்லி ஏத்தாப்புல ஒரு வண்டி வரும், அது உங்களுக்கு தான் கஷ்டம். அது அதை நாமளை வந்து கொஞ்சம் கன்வீனியன்டா வச்சுக்கிறதுக்கு பேர் தான் தர்மம். அது அது வந்து எல்லாருக்கும் நம்ம ஒரு இப்படி இருந்து செயல்பட்டா எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லி நாமளா வகுத்துக்கிட்டது தான். அது வந்து இயற்கையினுடைய அமைப்பு கிடையாது. தர்மங்கிறது இயற்கை கிடையாது, அது ஒரு செயற்கை தான். செயற்கையில நாமளா ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிறோம். அந்த கட்டுப்பாடு படி நடக்கிறது நமக்கு நல்லதா இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஒரு ஈஸியா ஈஸி கோயிங்கா இருக்கும். அது அதுக்காக வச்சுக்கிட்ட ஒரு அமைப்பு தான் அது. அந்த அமைப்பை நாம மரியாதை கொடுத்துக்கிடணுங்கிறது தான். ஏன்னா அகத்துக்குள்ள வர்றது வந்து இயற்கை, அது வந்து இயற்கையானது. அது வந்து நம்ம சொல்றது எந்த எந்த கட்டுப்பாடையும் அது கேட்காது. அதனால அது இயற்கை எடுத்துக்கிடணும். இது வந்து செயற்கை. செயற்கைங்கிறத நாமளா வச்சுக்கிட்டது, நாமளா வச்சுக்கிட்டது நம்ம மரியாதை கொடுத்து நடந்துக்கணும். இயற்கையை வந்து நாமளா வைக்கல, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது நம்மளை கேட்டு நாம வச்சுக்கிட்டது இல்லை, அது அதுவா வருது. அதனால அதுவா வர்றதுல வந்து நம்ம மரியாதை கொடுத்து நம்ம பண்றதுதான் வந்து அங்க வந்து நம்ம இப்ப இருக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு செயற்கையை கொண்டு வர்றதுதான் தப்பாயிரும். அது போராட்டத்துக்கு வந்துடும். புறத்தை பொறுத்த அளவுல நம்ம எல்லாம் முழுக்க முழுக்க செயற்கை தான். அதுல நமக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை பண்ணிட வேண்டியதுதான். அதுக்காக நம்ம அதுக்காக நம்ம பாசிபிளானா தான் செய்ய முடியும். அதுலயும் சிலது பாசிபிளா இல்லைன்னு சொன்னா அதையுமே சரி ஒரு எக்ஸப்ஷனலா சிலதுல மீறிவிடவும் செய்யலாம். இப்ப நம்ம சாஸ்திரங்கள்ல வந்து தன்னை உணர்றதுங்கிறது வந்து நாம இப்ப உதாரணமா அவங்க என்ன உதாரணம் சொல்ல வராங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு இருட்டு நேரம் ஒரு நீங்க ரோட்ல போறீங்க. அப்போ ரோட்ல ஒரு பாம்பு ஒண்ணு குறுக்க படுத்து கிடக்கு. உடனே நீங்க பயந்தடிச்சு ஓடி அந்த இடத்த விட்டு அவாய்ட் பண்றதுக்காக போறீங்க. அப்ப இன்னொருத்தர் உங்களுக்கு வராரு, ஒரு லைட்டோட வராரு. அந்த லைட் அடிச்சு பார்த்தான்னு சொன்னா அது பாம்பு இல்லை, அது ஒரு கயிறு தான் கிடக்குது. இப்போ அந்த அந்த பாம்புன்னு எடுக்கிற வரைக்கும் என்ன உங்களுக்கு என்னன்னு சொன்னா ஒரு கலவரம், மனசுல ஒரு கலவரம் வந்துருது. அது கயிறுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த கலவரம் எல்லாம் போயிருது. இப்ப இது அவங்க என்ன சொல்ல வந்த உதாரணத்தை வச்சு என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, நம்முடைய நிஜஸ்வரூபம் வந்து ஆன்மஸ்வரூபம்னு சொல்றாங்க.
இந்த ஆன்மஸ்வரூபம்னு தெரியாததுனால நாம வந்து ஏதோ தற்காலிகமா தோன்றி மறையக்கூடிய ஒருத்தரா நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து பயப்பட்டுட்டு இருக்கிறோம். நாம வந்து ஒரு மாறாத ஒரு ஆன்மான்னு நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம எல்லா பயமும் நம்மளை விட்டு போயிரும், எல்லா பிரச்சனையும் நம்மளை விட்டு போயிரும்னு சொல்லி அதை வந்து அதை கனெக்ட் பண்றாங்க. இந்த உதாரணத்தையும் அந்த உபதேசத்தையும் கனெக்ட் பண்றாங்க. இப்ப இதுல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நம்மளை வந்து ஆன்மானி கண்டுபிடிக்கணுங்கிறத சொல்ல வராங்க. ஆன்மானி கண்டுபிடிச்சானா பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும்னு சொல்றாங்க. அதனால அந்த ஆனா ஆன்மானி கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லி சொன்னா, ஆன்மாங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ண முடிறது எப்படிங்கிறது அதுக்காக எல்லாமே நிறைய சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லியிருக்குது. ஆனா என்னன்னு சொன்னா கடைசியில என்ன சொல்லுன்னு சொன்னா, ஆன்மா வந்து அறியவே முடியாதுன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாங்க. கடைசியில ஆன்மாவை தெரியணும் தெரியணும்னு எல்லாமே சொல்லிட்டு கடைசியில ஆன்மாவை தெரியவே முடியாதுன்னு முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால பிறகு எப்படி நமக்கு வந்து இந்த சொல்யூஷன் சால்வேஷன் நமக்கு எப்படி கிடைக்கும்? அதனால இது என்னன்னு சொல்லி சொன்னா, உண்மையிலே வந்து நானுடைய நிஜஸ்வரூபம் வந்து உண்மையிலே நம்முடைய மனசுதானே நம்ம எடுத்துக்கிட்டதான் கரெக்டா புரியும். மனசுன்ட்டு எடுத்தாச்சுன்னு சொல்லி சொன்னா மனசுங்கிறது தோன்றி மறையக்கூடியது. இப்ப அவங்க வந்து ஏதோ ஒண்ணு சொல்லி நம்ம மறையாத ஒண்ணு அழியாத ஒண்ணுன்னு சொல்றதுக்கு முயற்சி பண்றதுனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, உன்னுடைய நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம், இப்ப மனமோ இதோ நிஜஸ்வரூபம் இல்லை, அப்ப இதை விட்டுருங்கிறதுக்காக தான் ஆன்மாவை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. உதாரணமா நம்ம வந்து மாடிப்படியில ஏறுறோம், மேல்படியில கால் வைக்காம கீழ்படியில இருந்து உங்களால கால் எடுக்க முடியுமா? மேல்படியில கால் வச்சாதான் கீழ்படியில இருந்தே கால் எடுக்க முடியும். அப்ப நம்ம வந்து இந்த கீழ்படியில இருந்து காலை எடுக்கணுங்கிற நோக்கத்துக்காக மேல்படியை கிரியேட் பண்ற மாதிரி ஆன்மாவை சுட்டி காட்டுறாங்க. அதுக்காக ஆன்மா நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகுதான் நான் மனசை விடுவேன்னுட்டு முடியும்னா அது சாத்தியமே இல்லை. அதான் ஒரு இன்ஃபர் பண்ணிடலாம். இந்த மனசுங்கிறது இன்ஃபர் இன்ஃபரே பண்ண வேண்டியது உண்மையிலே மனசுங்கிறது மொமெண்ட்ரி தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது ஆன்மாவை நம்ம எடுத்துக்கிட்டு தான் நம்ம தெரியணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் நம்ம வந்து சரி இதோட உயர்ந்தது ஒண்ணு இருக்கு, அதனால இதை நம்ம கண்டுக்கிட வேண்டாம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக, ஒரு தைரியம் ஏற்படுத்துறதுக்காக ஆன்மாவை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அதனால இதுல முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த மனதை வந்து நீங்க சுதந்திரமா விட்டுறணும். அதை வந்து பிடிச்ச வைக்க கூடாது, மனசுக்கு ஒரு ஷேப் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணக்கூடாது. அது அது போக்குல விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அதுதான் வந்து உண்மையிலேயே இதுல தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்முடைய நேச்சர் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த ஆன்மா வடிவுல இல்ல, உண்மையிலே மனதினுடைய வடிவே வந்துதான் நான்கிறது இருக்கு, நம்முடைய சிந்தனையின் வடிவுல தான் நான்கிறது இருக்குங்கிறது தான் உண்மையிலேயே நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறது. மற்றபடி தன்னை அறிகிற ஞானம்னு சொல்லி நல்லாம சொல்றாங்க. பட் அதை வந்து நம்ம வந்து பிராக்டிக்கலா எடுத்தோம்னு சொன்னா இப்படி எடுத்துக்கிட்டா தான் அது நம்ம வாழ்க்கைக்கு பயன்படும். ஆன்மான்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த கான்டெக்ட்ல எடுக்கணும். ஆன்மான்றது நம்ம உண்மையிலேயே நிஜஸ்வரூபம் ஆன்மாவா இருக்கலாம், இருந்தாலும் அதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மனசை பிடிச்சு வைக்க கூடாது, அதை விட்டுறணுங்கிறதுனுடைய மெசேஜா எடுத்துக்கணும்.